அனைவருக்கும் வணக்கம். நான் ஒவ்வொருத்தருக்காக சொல்லிட்டு இருந்தாக்கா அதுக்கு நேரமாகும். ஒவ்வொருத்தரை பற்றியும் எல்லாருக்கும் தெரியும். இங்க இருக்கக்கூடிய எல்லாரை பற்றியும் எல்லோருக்கும் தெரியும். அவர் அவ்வளவு அற்புதமாக ஜீ ஜீவாவை கண்முன்னால் காட்டி விட்டார். அவர் அவர் அப்படி பேசுறதுல ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. அப்பேற்பட்டவர் ஐயா சிகரமையா அவர்கள். இளவேனிலோடு நான் அவருடைய இல்லத்தில் உட்கார்ந்து பல நாட்கள் பேசி கொண்டிருந்திருக்கிறோம். மிக அற்புதமான ஒரு நண்பர். அவருக்கு எனக்கு ஒரு வயசு தான் வித்தியாசம்னு இப்பதான் அது கே சாதாரணமாக கேட்டார், உங்களுக்கு என்ன வயசுன்னாரு. எண்பத்தி மூணுன்னு, எனக்கு எண்பத்தி ரெண்டுன்னாரு. அப்படி வந்த பேச்சு உடனே எழுந்திருச்சு சபையிலேயே அவர் சொல்லிட்டாரு. அவ்வளவு அன்பு. நாம் இனி இந்த சம் நிகழ்ச்சிக்குள் போகலாம். வாழ்க்கை என்பது எல்லோருக்கும் உண்டு, ஆனால் வரலாறு என்பது சிலருக்குத்தான் உண்டு. வாழ்க்கை எப்பொழுது வரலாறாக மாறுகிறது? அதற்கு ஒருவர் சொன்னார், ஒன்று நீங்கள் எழுதுபவனாக இருக்க வேண்டும், அல்லது எழுதப்படுபவனாக இருக்க வேண்டும். அவ்வளவுதான். அப்போ இன்று சுகுமாரன் எழுதுபவராக இருந்த காரணத்தால் எழுதப்படுபவராகவும் மாறியிருக்கிறார். அதனால் அவரை நாம் வாழ்த்துகிறோம். இரண்டு வகையிலும் அவர் சிறப்பு பெற்றிருக்கிறார். அவருடைய படைப்புகள் ஒவ்வொன்றும் அற்புதமானவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாவது ஆண்டு நானும் அவரும் சந்திக்கிறோம். அவர் பாரத இலக்கிய மன்றம் என்ற ஒன்றை அமைக்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடு வந்து கேட்கும்போது மிகுந்த ஈடுபாட்டோடு நான் அதில் ஈடுபட்டேன். அப்பொழுது நான் ஆர் எஸ் மனோகர் அவர்களுக்கு இந்திரஜித் பரசுராமர் ஆகிய நாடகங்களை எழுதியிருந்தேன். அந்த அறிமுகத்தில் என்னை வந்து பார்த்தார். ஆனால் நேர்மாறான இரு கோட்டிலே இருந்தவர்கள் நாங்கள். ஆனாலும் அன்றும் இன்றும் இளவேனிலும் அப்படித்தான். இளவேனிலும் நானும் நேர்மாறான கோடுகளில் இருந்தாலும் இறுதி வரை எங்களுடைய நட்பு ஒரே மாதிரி இருந்தது.